அரசு அச்சகத்தில் பணியாற்றும் ஊழியர்களுக்கு 40 கோடி ரூபாய் மதிப்பில் 96 அடுக்குமாடி குடியிருப்பு வீடுகள் கட்டப்பட்டு வருவதாக கூறியுள்ள அமைச்சர் மு.பெ. சுவாமிநாதன், விரைவில் பணிகள் முடிக்கப்பட்டு பயனாளர்களுக்கு வீடுகள் வழங்கப்பட உள்ளதாக தெரிவித்துள்ளார்.
அரசு அச்சகத்தில் பணிபுரியக்கூடிய பணியாளர்களுக்கான புதிய குடியிருப்பு கட்டுவதற்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள், அதேபோல மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களும் உத்தரவிட்டார்கள். அந்த வகையில சுமார் 40 கோடி ரூபாய் அதற்கான நிதியும் ஒதுக்கினார்கள். அந்த வகையில தான் இன்றைக்கு இந்த 6 மாடி குடியிருப்பு புதிதாக கட்டப்பட்டிருக்கின்றது. இதில் ஏறத்தாழ 96 பணியாளர்கள் குடியிருக்கக்கூடிய குடும்பத்தோடு குடியிருக்கக்கூடிய வகையிலான சுமார் 430 ஸ்கொயர் ஃபீட் அளவில் சதுரடியில் இன்றைக்கு சிறப்பாக ஒவ்வொரு வீடும் அமையப்பட்டிருக்கின்றது. ஒவ்வொரு தளத்திற்கும் 16 குடியிருப்புகள் உள்ளடங்கி இருக்கின்றது. எனவே அந்த வகையில் விரைவில் இந்த பணி முடிவடைய இருக்கின்றது. அதனாலேதான் அதை ஆய்வு செய்வதற்காக இங்கே வந்தோம்.